கடலோர கிராமங்களை அழிவு பாதைக்கு கொண்டு போயிருக்கு கஜா புயல் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் மக்கள் அந்த பாதிப்புல இருந்தே மீண்டு வரல. அதுக்குள்ள அந்த கிராமத்தினரை பேய் பிடிச்சு ஆட்டுறதாகவும் அதை சாமியாடியை கொண்டு பரிகார பூஜைகள் செஞ்சு விரட்டுறதாகவும் அங்க செய்திகள் பயங்கரமா பரவிக்கிட்டு இருக்கு. நாகை மாவட்டம் வேதாரண்யம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலோர கிராமம் புஷ்பவனம். இங்க சுமார் 260 மீனவ குடும்பத்தினர் வசிக்கிறாங்க. புயலால பாதிக்கப்பட்ட இந்த பகுதியினருக்கு முகாம்கள்ல தங்கியிருக்கிறாங்க. கடந்த ஒரு வாரமா இவங்கள சிலரை பேய் பிடிச்சு ஆட்டுறதாகவும் மருத்துவமனைக்கு போய் வைத்தியம் செய்தும் தீராம கிராமத்துல இருக்கக்கூடிய பெண் சாமியாடியை வச்சு பேயை விரட்டி குணமடைய செய்யறதாகவும் சொல்றாங்க. இதை பத்தி அங்க இருக்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த முத்துவேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடல், படகு, வலை, வீடு, சோறு, தூக்கம் இவ்வளவுதான் எங்களுடைய வாழ்க்கை. இதுல கடலை தவிர எல்லாமே போயிருச்சு. எல்லாருக்கும் புயல் காற்றால அழிவு அப்படின்னா எங்களுக்கு சேற்றால அழிவு. ஒரு ஆள் உயரத்துக்கு ஊருக்குள்ள புகுந்து விட்ட சேற்றால வாழ்வாதாரம் பறி போயிடுச்சு. இந்த நிலையில மின்சாரம் இல்ல, ஊர் எல்லாமே இருட்டு. இதனால செத்து போன ஆவியெல்லாம் கிளம்பி எல்லாரையும் ஆட்டு விக்குது. திடீர் திடீர்னு ஜுரம் வருது. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவோம், ஆனா மறுபடியும் வந்துடும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு சாமியாடி மகாலட்சுமி அம்மா தான். நடுநிசி ஆனாலும் அந்த அம்மாவை ஓடி போய் கூப்பிடுவோம், உடனே வருவாங்க. பூஜை போட்டு எலுமிச்சம்பழம் காவு கொடுத்து ஆளுங்களை பிடிச்ச பேய ஊர் எல்லையை தாண்டி விரட்டி விட்டுடுவாங்க. அது வரைக்கும் நடுங்கிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஏதோ பேசிட்டு இருப்பாங்க, பயங்கரமாக கத்துவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க சாமியாடி விபூதி பூசியதும் அப்படியே அடங்கி போய் நிம்மதியாக தூங்கிடுவாங்க. கடந்த ஒரு வாரத்தில் பேய் பிடிச்ச 12 பேரை மகாலட்சுமி காப்பாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றியெல்லாம் மகாலட்சுமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊருக்கு காவலாக இருந்த 7 கன்னியம்மன் கோவில சேறு புகுந்து யாரும் உள்ள போக முடியாத அளவுக்கு ஆகி போச்சு. இதனால செத்து போன ஆத்மாக்களின் ஆவிகள் அது நடமாடக்கூடிய நேரத்துல எதிரில் இருக்கிறவங்க மேல அது ஆக்குவிச்சு அந்த ஆவிகள் அவங்க மேல புகுந்துடுது. என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம அவங்கள ஆட்டுவிக்குது. இது மாதிரி நேரங்கள்ல என்னை அழைப்பாங்க. நான் பூஜை செஞ்சு எலுமிச்சம்பழ காவு கொடுத்து 7 கன்னியம்மனை வேண்டி சாமி ஆடுவேன். அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய எதுவுமே எனக்கு தெரியாது. ஆவியை விரட்டியதும் அவங்க அமைதியாயிடுவாங்க. தினமும் 4 பேருக்காவது பேய் பிடிச்சிருது. அவங்கள விரட்டி அடிக்கிறது என் வேலையா இருக்கு. இதுக்காக நான் யார்கிட்டையும் தட்சணையா ஒரு பைசா கூட வாங்குறது கிடையாது. ஏதோ அம்பாள் எனக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்கிறா, அதை கொண்டு 4 பேருக்கு நல்லது பண்றேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேச்சை முடிச்சிட்டாரு. புஷ்பவனம் கிராம மக்கள் தங்களுடைய கிராமத்தில் தீய சக்திகள் நடமாடுவதா உறுதியா நம்புறாங்க.
ஆனா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத ஆய்வு செய்ய வேண்டியதும் அவசியம்தான். கஜா புயல் பாதிப்பால மனதளவில் நொறுங்கி போயிருக்கக்கூடிய மக்களுக்கு உளவியல் ரீதியான சிகிச்சையும் அவசியம் அப்படின்னும் சில சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. இந்த சம்பவங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.